This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பிஓ மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசி. கருப்பு கவுனி அரிசினா என்ன, அது எப் எங்கெல்லாம் விளையுது, அதோட சத்துக்கள் என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கருப்பு கவுனி அப்படின்னா என்னங்கிறத பார்த்துடலாம். கருப்பு கவுனி என்பது ஒரு மரபார்ந்த நெல் வகையாகும். இது வந்து தமிழகத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அனுமந்தக்குடி எனும் நாட்டுப்புற பகுதியில் அதிக அளவு பயிரிடப்படுவதாக கருதப்படுகிறது. இது வந்து சோறு செய்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் பலகாரங்கள் செய்யவும் அதிகமாக பயன்படுத்தப்படுது. கருப்பு கவுனி வந்து ஒரு நீண்ட கால நெற்பயிர். ஸோ இது வந்து ஏறத்தாழ ஆறு மாத காலத்தின் முடிவில், அதாவது நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது நாட்கள் அறுவடைக்கு வரக்கூடிய நெல் ரகம் ஆகும். இப்போ வந்து தற்போதைய புழக்கத்தில் இருக்கக்கூடிய கருப்பு கவுனி அரிசி என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நாட்டு கருப்பு கவுனி, செட்டிநாட்டு கவுனி, பர்மா கவுனி, தாய்லாந்து கவுனி, அஸ்ஸாம் கவுனி, ரசாயன கவுனி. இப்போ இது மேலும் நபார்டு வங்கியின் சார்பாக ஆடுதுறை ஆராய்ச்சி நிலையத்தில் அனைத்து வகையான கவுனிகளையுமே ஆய்வு செஞ்சு நாட்டு கருப்பு கவுனி மிகச்சிறந்த சத்துக்கள் இருக்குன்னு நிரூபணம் செய்யப்பட்டுள்ளது. கூடுதலாக டெல்டா மாவட்டத்தில் விளையக்கூடிய நாட்டு கருப்பு கவுனிக்கு கூடுதலான சிறப்பு உள்ளதுன்னு சொல்லப்படுது. மற்ற கவுனிகள் வந்து எல்லா பருவத்திலையும் விளையக்கூடிய தன்மை உள்ளது.
ஆனால் நாட்டு கருப்பு கவுனி வந் என்று சொல்லக்கூடிய ரகம் வந் மட்டும்தான் சம்பா பட்டத்தில் இயற்கையோடு ஒன்றி அதன் முழு பலன்களையும் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் தூய்மையான மழை நீரிலை நீரிலும் சரியான பருவத்திலும் பட்டத்திலும் விளையக்கூடிய தன்மை உடையது. மேலும் ஆராய்ச்சி செய்யப்பட்டதில் கருப்பு கவுனிலேயே நாட்டு கருப்பு கவுனியில் தான் நோய் தீர்க்கும் தன்மை இருக்குன்னு அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இப்போ பருவ காலம் எந்தெந்த பருவ காலத்தில் கருப்பு கவுனி அரிசி விளையுன்றதை பார்த்துடலாம். கருப்பு கவுனியை விளைவிக்க நீண்ட காலம் பயிரிடக்கூடிய ஜனவரி மாதம் தொடங்கும் நவரை பருவமும் செப்டம்பர் மாதம் தொடங்கும் பின் சம்பா பருவமும் ஏற்ற ஏற்றதாக கூறப்படுது. இப்பருவத்தில் வந்து தமிழகத்தின் அனைத்து மாவட்டத்திலும் பயிரிடப்படுவதாக அறியப்படுகிறது. ஸோ இருக்கிறதுலேயும் நாட்டு கருப்பு கவுனி தான் மிக சத்தானதாகவும் அதை வந்து ஆராய்ச்சி பூர்வமாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம், தாமிரம், மாங்கனீசு, விட்டமின், விட்டமின்லேயும் B one, B three, B six, லாஸ்ட்டாக ஆன்டி ஆக்சிடென்ட். இவ்வளோ சத்துக்கள் இருக்க இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து நம்ம தமிழகத்தில் மிகவும் முக்கியமான அரிசியாக இருக்குது. பட் இது வந்து இப்போ அதிகமாக யாரும் எடுத்துக்கிறதில்ல. இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த மாதிரியான அரிசி நம்ம எடுத்துக்கிறது நம்ம உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. மேலும் இது சாப்பாடாக மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்கிறதுக்கும் புட்டு இந்த மாதிரி ஒரு சில ஸ்நாக்ஸ் ஐட்டங்களுக்கு வந்து இந்த அரிசி உகந்ததாக தான் இருக்குது. இதை இப்படி செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.